அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மை காலமாக இந்தியாவை உலுக்கிய ஒரு சம்பவம் தான் யமன் நாட்டிலே கேரளாவைச் சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற ஒரு சகோதரிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. யமன் நாட்டில் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டு பல வருடங்களுக்கு பிறகுதான் இப்பொழுது அது நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் அறிவித்திருந்தார்கள். அதற்கான முன்னு ஏற்பாடுகளையும் அந்த நாட்டு அரசாங்கம் செய்திருந்தது. அதனை அடுத்து இந்தியாவிலே இருக்கக்கூடிய அரசாக இருக்கட்டும், அதே போன்று இன்னும் தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், அனைத்தும் நிமிஷாவை காப்பாற்றும் முயற்சியிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் தான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு முஃப்தியாக கருதப்படக்கூடிய அபூபக்கர் முஸ்லியார் என்பவர் யமனுடைய உலமாக்களை தொடர்பு கொண்டு அவர்களுடன் பேசிய பொழுதே இந்த நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனை தற்பொழுது இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அபூபக்கர் அகமது முஸ்லியார் என்பவர் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு முஃப்தியாக கருதப்படுகின்றார். அங்கு உள்ள எல்லா உலமாக்களுக்கும் மிக முக்கியமான ஒரு இமாமாகவும் அவர் கருதப்படுகின்றார். அவர்தான் நிமிஷா பிரியாவுக்காக வேண்டி அந்த நாட்டினுடைய யமன் நாட்டினுடைய உலமாக்களை தொடர்பு கொண்டு அங்கு பேசியதை அடுத்து அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் தற்பொழுது இடைநிறுத்தம் செய்திருக்கின்றார்கள் நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனையை. இந்த செய்தியானது நிமிஷா பிரியாவினுடைய குடும்பத்திற்கும் சரி, அதே போன்று இந்தியாவினுடைய அனைத்து மக்களுக்கும் சரி மிகவும் சந்தோஷத்தையும் அதே போன்று மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். நிமிஷா பிரியாவுக்காக இன்னும் இன்னும் போராடி வருகின்றார்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரருடைய குடும்பத்தை தொடர்பு கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பு பெறவோ அல்லது மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து அந்த குற்றத்திலிருந்து விடுபடுவதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதா.